ஏப்ரல் மந்த் ஸ்டார்ட் ஆனாலே எனக்கு முதல்ல ஞாபகம் வர்றது எவ்வளோ போராடி நம்ம இந்த கல்யாணத்தை பண்ணோம் அப்படின்றது தான். ஆமாம், எங்களோட ஆனிவர்சரி வந்து ஏப்ரல் மந்த்து தான் வருது. ஏப்ரல் 21 தான் எங்களோட ஆனிவர்சரி. பெரிய செலிப்ரேஷன்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம். ஹஸ்பண்ட் வந்து கேக் வாங்கிட்டு வருவாங்க. இந்த டைம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக எனக்கு கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாமே நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறையா திங்ஸுமே வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். என்னோடய வளகாப்புக்குமே தேவைப்படுது. அதே மாதிரி சரி ஆனிவர்சரி, அப்புறம் ஹஸ்பண்டோட பர்த்டே எல்லாமே வருது. ஸோ உனக்கு தேவையானது எல்லாமே வாங்கிக்கன்னாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்டர் எல்லாமே வாங்கியிருக்கேன். என்னென்னன்ட்டு நான் சீக்கிரமே வந்து ரிவீல் பண்ணுறேன். ஈவினிங் போல் அம்மா ஸ்நாக்ஸ் செஞ்சுருந்தாங்க, பிடி கொழுக்கட்டை தான். அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்படியே வந்துட்டு பக்கத்து வீட்டிலேருந்து லெமன் கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ லெமனும் அதை எடுத்து வாங்கி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு ஸ்பெஷலாக நம்மளே கேக் செய்யலாம், சாக்லேட் கேக். வித்தவுட் அவன் குக்கரில் தான் செஞ்சோம். கேக் மாதிரி தான் வந்திருந்தது. லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் கேக் பண்ணுறேன். நாளைக்கு கேக் கட் பண்ணிவிட்டு அது நல்லா இருந்துச்சா இல்லையான்றதையும் நான் உண்மையான ரிவ்யூ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம்.